ஜில்தாக்கா ஜிகிடு ஜிகிடு ஜில்தாக்கா தா, ஜில்தாக்கா ஜிகிடு ஜிகிடு ஜில்தாக்கா தா.
பானிபூரி பிரேம பிரேம பிரேம.
மகா மூவி மேக்கர்ஸ் மகிழ்ச்சியுடன் திரையிட இருக்கின்ற பானிபூரி என்கிற படம் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு டீசர் வெளியிட்டேன். அந்த படம் டைரக்டர் ராம் ஹீரோவாகவும் நடித்திருக்கிறார். அது சிறப்பாக ஒரு நகைச்சுவை படமாக நல்ல முறையில் எடுத்திருக்கிறார். இன்றைக்கு சிறு முதலீட்டு படங்கள் நல்லாவே பண்ணுறாங்க, ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. அதில் இந்த பானிபூரி பேரே ஒரு தமாஷ் காமெடி, அந்த நகைச்சுவை இதில் நிறைந்திருக்கும். இது தமிழக மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். கவலையில் ஆழ்ந்திருக்கிற தமிழக மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்துகிற ஒரு நல்ல படமாக மகா மூவிஸ் கம்பெனியுடைய இந்த திரைப்படம் எல்லா மக்களையும் மகிழ்விக்க வேண்டும். மக்கள் இதை வெற்றி படமாக ஆக்க வேண்டும். இதை போல பல சிறு முதலீட்டு படங்கள் வெற்றி படமாக அமைக்க தமிழக மக்கள் முன்வர வேண்டும். இந்த பானிபூரி மிகப்பெரிய வெற்றி பெற என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களை இந்த டீசர் வெளியிடுகிற இந்த நேரத்திலே மனப்பூர்வமாக தெரிவிக்கிறேன். பானிபூரி வெற்றி பாரீர்.
மகா மூவி மேக்கர் சார்பில் பானிபூரி பிரேம்ங்கிற படத்தை இன்றைக்கி நம்ம மரியாதைக்குரிய ராஜன் சார் அவர்கள் வந்து வெளியிட்டு வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவரோட வாழ்த்து ஒரு பிரம்மாவோட வாழ்த்தை நாங்கள் எடுத்துக்கிறோம். இந்த படத்தில் ஹீரோவாக நடித்து கதை, திரைக்கதை, வசனம் எழுதி டைரக்ஷனும் பண்ணியிருக்கிறாரு ராம். இவர் ஏற்கனவே சித்தரிக்கப்பட்டவைன்னு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணி நடிச்சிருந்தார். கடந்த வருஷம் ரிலீஸ் ஆச்சு. நல்ல தரமான படம்னு அந்த படமும் பேர் எடுத்தது. ஆனால் வந்து நிறைய படங்கள் வந்ததில் அது அவ்வளோவா தெரியாமல் போயிடுச்சு. அதனால் ஒரு சேலஞ்சபிளாக இந்த படத்தை எடுத்திருக்கிறாரு. இந்த படம் வந்து ஒரு ஃபுல் லென்த்து காமெடி. நார்த் இந்தியாவிலேருந்து இப்போ இங்கே நிறைய பேர் வந்து வியாபாரம் பண்ண வேலைக்கு வந்திருக்காங்க. வேலை செய்யவும் வியாபாரம் பண்ண வந்திருக்கிறாங்க. அதில் ஒரு பையன், நார்த் இந்தியன் பையனை பானிபூரி பிரேம்ங்கிற அவன் பானிபூரி விற்கிறவன், அவன் பேர் பிரேம். அதனால் அந்த படத்துக்கு பானிபூரி பிரேம்னு பேர் வச்சுருக்காங்க. ஸோ அவனோட வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம், ஒரு ஒருதலை காதலாக என்ன நடக்குது, அந்த விஷயத்தை எப்படி அந்த ஹீரோ டீல் பண்ணுறாரு, அதை வந்து எப்படி காமெடியாக சொல்லியிருக்காருன்னு டேரக்டர்கிட்ட நம்ம கேட்டோன்னே தெரிஞ்சுக்கலாம், அவரும் சொல்லுவார். ஸோ இந்த படம் வந்து ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு பரபரப்பான படமாக இருக்கும். ஒரு அடுத்த ஒரு மைல்கல்லாக இந்த படம் வரும். காமெடிக்குன்னு இப்போ ராஜன் சார் சொன்ன மாதிரி மறுபடியும் மக்களை எல்லோரும் காமெடியில் ஆழ்த்துறதுக்கு இந்த படம் வருது. இந்த படம் வந்து உங்கள்கிட்ட நீங்கள் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணுங்கிறத ஒரு வேண்டுகோளை வச்சு நன்றி சொல்கிறேன். வணக்கம்.